அமீரகத்தின் இன்றைய முக்கிய செய்திகள். துபாய் காவல்துறையானது புத்தாண்டு தினத்தன்று ஷேக் சையத் சாலை உள்ளிட்ட முக்கிய சாலைகளை மூடுவதாக அறிவித்துள்ளது. எனவே குடியிருப்பாளர்கள் மற்றும் பார்வையாளர்கள் கொண்டாட்டங்களுக்காக டவுன் டவுன் பகுதி மற்றும் பிற பிரபலமான இடங்களுக்கு செல்ல திட்டமிட்டிருந்தால் தங்கள் பயணங்களை முன்கூட்டியே தொடங்கி பொது போக்குவரத்தை பயன்படுத்துமாறு அறிவுறுத்தியுள்ளது. துபாய் காவல்துறையின் போக்குவரத்து துறையை சேர்ந்த அப்துல் என்பவரின் கூற்றுப்படி எமிரேட் முழுவதும் டிசம்பர் முப்பத்தி ஒன்று மாலை நான்கு மணி முதல் முக்கிய சாலைகள் மூடப்படும் என்பதும் தெரிய வந்துள்ளது. அதன்படி முகமது பின் ரசித் பவுல்வேல்டானது மாலை நான்கு மணிக்கு மூடப்படும் என்றும், பைனான்சியல் ரோட்டின் மேல்மட்டம் இரவு எட்டு மணிக்கும் கீழ்மட்டம் நான்கு மணிக்கு மூடப்படும். அல் சாயல் சாலையானது மாலை நான்கு மணிக்கு மூடப்படும் என கூறப்பட்டுள்ளது. இந்த சாலைகளிலிருந்து அனைத்து போக்குவரத்தும் ஷேக் சையத் சாலைக்கு திருப்பிவிடப்படும். ஷேக் சையத் சாலை துபாயின் தமனி நெடுஞ்சாலை அனைத்து வகையான போக்குவரத்திற்கும் இரவு ஒன்பது மணிக்கு மூடப்படும். எல்லாவற்றிற்கும் மேலாக ஆயிரத்திற்கும் மேற்பட்ட காவல்துறை அதிகாரிகள் மற்றும் தன்னார்வலர்கள் எமிரேட் முழுவதும் குறிப்பாக கொண்டாட்டங்கள் நடைபெறும் முப்பத்தி ரெண்டு இடங்களில் நிறுத்தப்படுவார்கள் என்றும் ஆயிரத்தி முன்னூறு வாகனங்கள் பயன்படுத்தப்படும் என கூறப்பட்டுள்ளது. இதில் Hatta, Burj Khalifa, Burj Al Arab, Festival City மற்றும் பிற இடங்களும் அடங்கும் என்பதும் குறிப்பிடத்தக்கது. நிகழ்ச்சி ஏற்பாட்டுக் குழு மூன்று மாதங்களுக்கு முன்பு புத்தாண்டு தின திட்டத்தில் வேலை செய்ய தொடங்கிவிட்டதாகவும், சாலைகள் மற்றும் போக்குவரத்து ஆணையம், சிவில் பாதுகாப்பு மற்றும் ஆம்புலன்ஸிற்கான துபாய் கார்ப்பரேஷன் போன்ற அனைத்து கூட்டாளர்களுடன் பல சந்திப்புகளை நடத்தியதாகவும் கூறியுள்ளது. அது மட்டுமல்லாமல் இந்த ஆண்டு உணவுப் பொருட்கள், தண்ணீர் மற்றும் கழிப்பறை வசதி தொடங்கி தொலைந்து போன சேவைகள் வரை தேவைப்படுபவர்களுக்கு அனைத்து வகையான ஆதரவுகளையும் வழங்குவதற்காக இந்த பகுதிகள் அனைத்திலும் முப்பது துணை கூடாரங்கள் நிறுவியுள்ளதாக அவர் கூறியுள்ளார். அமீரகத்தின் ஷார்ஜாவில் பட்டாசுகள் வெடிக்க தடை விதிக்கப்பட்டுள்ளது. இந்த தடையை மீறி நடவடிக்கைகள் இந்த தடையை மீறினால் மக்கள் மீது சட்ட நடவடிக்கைகள் எடுக்கப்படும் என ஷார்ஜா காவல்துறை கூறியுள்ளது. காசா மக்களுக்காக ஒற்றுமையை வெளிப்படுத்தும் விதமாக புத்தாண்டு கொண்டாட்டங்கள் மற்றும் வான வேடிக்கைகளுக்கு தடை விதிப்பதாக ஷார்ஜா காவல்துறை கூறியுள்ளது. அனைத்து நிறுவனங்கள் மற்றும் தனிநபர்கள் இந்த அறிவிப்புக்கு ஒத்துழைக்குமாறு ஷார்ஜா காவல்துறை வேண்டுகோள்களையும் விடுத்துள்ளது. மேலும் இந்த அறிவுறுத்தல்களுக்கு எதிராக செயல்பட்டால் அவர்கள் மீது அனைத்து சட்ட நடவடிக்கைகளும் எடுக்கப்படும் என ஷார்ஜா காவல்துறை கூறியுள்ளது.
அமீரகத்தில் முதல் முறையாக இருநூறு மில்லியன் திராம்ஸ் பரிசு தொகையை அறிவித்துள்ளது எமிரேட்ஸ் டிரா. துபாய் ரஃபிள் டிராக்களை நடத்தி வரும் எமிரேட்ஸ் டிரா மெகா செவன் ஆனது இந்த ஆண்டு இறுதிக்கான மிகப்பெரிய இருநூறு மில்லியன் பரிசு தொகையை அறிவித்துள்ளது. மெகா செவன் பிரிவில் பங்கேற்பாளர்கள் இன்று முதல் டிசம்பர் முப்பத்தி ஒன்று இரவு எட்டு முப்பது மணி வரை டிக்கெட் எடுக்கலாம். மேலும் டிசம்பர் முப்பத்தி ஒன்று இரவு ஒன்பது மணிக்கு வெற்றியாளர்கள் யார் என்பதை அறிவிப்பார்கள். அமீரகத்தில் இதுவரை வழங்கப்படாத மிகப்பெரிய பரிசு தொகை இது என்பதும் குறிப்பிடத்தக்கது. ஐக்கிய அரபு அமீரகத்தின் தூதரகங்களின் பேரில் மோசடி நடப்பதை கவனித்ததை அடுத்து எச்சரிக்கையாக இருக்குமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளது. வெளிநாட்டில் உள்ள ஐக்கிய அரபு அமீரக தூதரகங்களிலிருந்து பல்வேறு உதவிகள் உள்ளன என்று தெரிவிக்கும் செய்திகள் குறித்து தற்போது எச்சரிக்கையாக இருக்குமாறு அறிவிப்புகள் வெளியாகியுள்ளது. அமீரகத்தின் வெளியுறவுத்துறை அமைச்சகமானது இந்த எச்சரிக்கைகளை விடுத்துள்ளது. அமீரக தூதரகங்கள், அதிகாரிகள் மற்றும் ஊழியர்களின் பேரில் போலி மின்னஞ்சல்கள் அல்லது தொலைபேசி அழைப்புகள் மூலம் மோசடி நடைபெறுகிறது. மோசடிகளில் அதிகம் பாதிக்கப்படுவது மாணவர்கள்தான் என்றும், லஞ்சம் கொடுத்தல், பல்கலைக்கழகங்களில் சேர்க்கை ஏற்படுத்தி கல்வி உதவி கிடைக்கும் என்ற செய்திகளும் அனுப்பப்படுகிறது. இந்த சேவையை பெறுவதற்கு முன்பணமாக பணம் கேட்பதுதான் மோசடி. இதுபோன்ற மின்னஞ்சல்கள் மற்றும் செய்திகளுக்கு பதிலளிக்க வேண்டாம் என அமீரக அமைச்சகமானது பொதுமக்களை எச்சரித்துள்ளது. மோசடிகளை எதிர்கொள்பவர்கள் ஐக்கிய அரபு அமீரகத்தின் வெளியுறவுத்துறை அமைச்சகத்தின் அவசர உதவி எண்ணான இந்த எண்ணை தொடர்பு கொள்ளலாம் எனவும் கூறப்பட்டுள்ளது. அபுதாபியின் சில பகுதிகளில் உணவு லாரி சேவைகளுக்கு வழங்கப்பட்ட அனுமதி ரத்து செய்யப்பட்டுள்ளதாக அதிகாரிகள் தெரிவித்துள்ளார்கள். அதிகாரிகளால் அறிவிக்கப்படும் வரை உணவு லாரிகள் அபுதாபியை சுற்றி செல்ல அனுமதிக்கப்படாது என்றும், மேலும் அனுமதி வழங்கப்படவோ புதுப்பிக்கவோ கூடாது என நகராட்சி அதிகாரிகள் தெரிவித்துள்ளார்கள். இதனை மாநகராட்சி தனது சமூக வலைதள கணக்குகள் மூலம் அறிவித்துள்ளது. உணவு பரிமாற்ற முடியாத இடங்களில் இந்த கட்டுப்பாடுகளும் விதிக்கப்பட்டுள்ளது. கலிஃபா நகரம், அல் குதைரியாத், அல் சம்கா, அல் ஹதம் மற்றும் அட்னாக் நிலையங்கள் ஆகிய இடங்களில் உணவு லாரிகள் செயல்படும். இவர்களுக்கு வழங்கப்பட்ட அனுமதிகள் தொடரும் என அதிகாரிகள் தெரிவித்துள்ளார்கள். குளிர்காலம் என்பதால் பலர் வெளியில் செல்லும் போது ஏதாவது சாப்பிட விரும்புவார்கள். ஃபுட் ட்ராக் சேவையானது வெளியே வருவதற்கு நேரம் எடுக்கும் என்பதால் அதிக தேவை உள்ளது. இதன் ஒரு கட்டமாக அதிகாரிகள் இந்த நடவடிக்கைகளில் இறங்கியுள்ளார்கள். உணவு லாரிகள் சில நிபந்தனைகளின் கீழ் இயங்குகிறது. அனைத்து லாரி பணியாளர்களும் சீருடை அணிந்திருக்க வேண்டும். தேவைப்படுபவர்களுக்கு உணவு வழங்கும் வரை உணவு லாரியை நிறுத்த வேண்டும் போன்ற விதிகளை மீறுபவர்கள் மீது கடுமையான நடவடிக்கைகள் எடுக்கப்படும் என கூறப்பட்டுள்ளது.
அமீரகத்தில் பொது தெருவில் அஜாக்கிரதையாக வாகனம் ஓட்டி ஸ்டாண்ட் செய்து அவர்களின் உயிருக்கும் சாலை பயன்படுத்துபவர்களின் உயிருக்கும் ஆபத்தை விளைவிக்கும் மற்றும் சாலையை சேதப்படுத்தும் பல வாகன ஓட்டிகளை ஃபுஜைரா காவல்துறையானது கைது செய்ய உத்தரவிட்டுள்ளது. திருமண விழாவை கொண்டாடும் போது குறுகலான பகுதியில் ஆபத்தான முறையில் வாகனத்தை ஓட்டி செல்லும் ஓட்டுநர்கள் அஜாக்கிரதையாக செயல்படும் வீடியோக்கள் சமூக வலைதளங்களில் பரவி வருவதை போக்குவரத்து மற்றும் ரோந்து நிர்வாகம் கவனித்துள்ளது. இதனையடுத்து போக்குவரத்து அதிகாரிகள் சிறிது நேரத்தில் குற்றவாளிகளை கைது செய்துள்ளார்கள். அவர்களுக்கு எதிராக தேவையான சட்ட நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டு வருவதாக ஃபுஜைரா காவல்துறை கூறியுள்ளது. போக்குவரத்து விதிமுறைகளை சரியாக கடைபிடிக்க வேண்டும் என்றும் மேலும் சாலையை பயன்படுத்துபவர்களின் பாதுகாப்பில் கவனக்குறைவாக செயல்படுபவர்கள் மீது கடுமையான நடவடிக்கைகள் மற்றும் கடுமையான அபராதங்கள் விதிக்கப்படும் என காவல்துறை கூறியுள்ளது. அமீரகத்தில் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு தொடங்க உள்ள நிலையில் அமீரகத்தில் பொது விடுமுறைகளும் அறிவிக்கப்பட்டுள்ளது. ஷார்ஜாவில் தொடர்ந்து நான்கு நாட்கள் விடுமுறைகளும் அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் துபாயின் பட்டத்து இளவரசர் ஊழியர்களை ஊக்கப்படுத்தும் விதமாக நூற்றி ஐம்பத்தி ரெண்டு மில்லியன் திராம்ஸை போனஸாக வழங்குவதாக அறிவித்துள்ளார். இதனால் ஊழியர்கள் பலரும் பெரும் மகிழ்ச்சியடைந்துள்ளார்கள். துபாயின் பட்டத்து இளவரசரான Sheikh Hamdan bin Mohammed bin Rashid Al Maktoum அவர்கள் துபாயின் அரசு ஊழியர்களுக்கு நூற்றி ஐம்பத்தி ரெண்டு மில்லியன் திராம்ஸை போனஸாக வழங்குவதாக தற்போது ஒப்புதல் அளித்துள்ளார். ஐக்கிய அரபு அமீரகத்தின் துணைத் தலைவரும் பிரதமரும் துபாயின் ஆட்சியாளருமான Sheikh Mohammed bin Rashid Al Maktoum அவர்களின் வழிகாட்டுதலின் கீழ் ஊழியர்களின் செயல்திறன் அடிப்படையில் இந்த போனஸ் வழங்கப்படும் என அங்கீகரிக்கப்பட்டுள்ளது. மேலும் இந்த போனஸ் அதிகார சபையால் நிர்ணயிக்கப்பட்ட சில தரநிலைகளை பூர்த்தி செய்யும் ஊழியர்களுக்கு வழங்கப்படும் என்றும் கூறப்பட்டுள்ளது. குறிப்பாக இந்த போனஸ் துபாய் அரசாங்க ஊழியர்களுக்கு சிறந்த வாழ்க்கையை வழங்குவதற்கும் சிறந்த வாழ்க்கை தரத்தை மேம்படுத்துவதற்கும் பயன்படும் என கூறப்படுகிறது. அமீரகத்தில் புத்தாண்டு தினத்தை முன்னிட்டு வரும் ஜனவரி ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு அன்று அதிகாரபூர்வமாக புத்தாண்டு விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளதை தொடர்ந்து வரும் வார இறுதி நாட்களில் இரண்டு அல்லது மூன்று நாட்கள் தொடர் விடுமுறையை ஊழியர்கள் பெறுவார்கள் என கூறப்பட்டுள்ளது. அதாவது ஞாயிறு மட்டும் விடுமுறை உள்ளவர்களுக்கு இரண்டு நாட்கள் தொடர் விடுமுறையும், சனி மற்றும் ஞாயிறு விடுமுறை உள்ளவர்களுக்கு தொடர்ந்து மூன்று நாட்கள் விடுமுறை கிடைக்கும் என்பதும் குறிப்பிடத்தக்கது.
இந்த நிலையில் ஷார்ஜாவில் புத்தாண்டுக்கு ஊதியத்துடன் கூடிய நான்கு நாட்கள் தொடர் விடுமுறை வழங்கப்படும் என ஷார்ஜா அரசு தற்போது உறுதி செய்துள்ளது. அதன்படி ஷார்ஜாவின் அனைத்து அரசு துறைகள் மற்றும் அமைப்புகள் மற்றும் நிறுவனங்களுக்கும் இந்த விடுமுறை பொருந்தும் என ஷார்ஜாவின் மனிதவளத்துறையானது தற்போது அறிவிப்புகளை வெளியிட்டுள்ளது. புத்தாண்டுக்கு பிறகு ஜனவரி இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு செவ்வாய்க்கிழமையன்று மீண்டும் அலுவலகங்கள் செயல்படும் என கூறப்பட்டுள்ளது. எனவே எமிரேட்டில் உள்ள அரசாங்க ஊழியர்கள் நான்கு நாட்கள் வார விடுமுறையை அனுபவிக்கலாம் என்பதும் குறிப்பிடத்தக்கது.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது போன்ற நியூஸ்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எங்கள் ரேஸ் தமிழ் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.